கேப்டன் விஜயகாந்த் மறைவுக்கு பிறகு தேமுதிக கட்சியே இல்லை, அந்த கட்சியை இனி யார் வழி நடத்துவார் என்று இனி ஒரு மெம்பர் கூட இல்லை என்று கேலியும் கிண்டலும் மீடியாவில் செய்து கொண்டு வருகிறார்கள். இன்று விஜய பிரபாகரன் மிக அருமையாக அந்த கட்சி இருக்குமா இல்லையான்னு நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த கட்சி இப்போ என்ன நிலைமையில இருக்குது, யாருக்கு என்ன உதவி திட்டங்களை செய்யணுமோ அதை கரெக்டாக செஞ்சுக்கிட்டு இருக்குது. அப்பா மறைந்த பிறகு இனிமேல் இந்த கட்சியை யார் வழி நடத்துவார்னு நினைக்கக்கூடாது. இன்றைக்கி தேமுதிக தொண்டர் அவ்வளோ இடத்துல இருக்கிறாங்க, எவ்வளோ உதவிகள் எவ்வளோ திட்டங்களை செய்திருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் திருமணமான உடனே அப்பாவே சொல்லியிருக்காப்புல, என் மனைவி அன்னைக்கே இந்த திட்டத்தை பூரா தடுத்திருந்தா இது வரைக்கும் எந்த திட்டத்தையும் நான் பண்ணியிருக்க மாட்டேன், எந்த உதவியும் பண்ணியிருக்க மாட்டேன் என்று விஜயபிரபாகரன் அவர்கள் தன் தந்தை பேசியது போலவே மிக அருமையாக பேசியுள்ளார். இன்றைக்கும் பாருங்கள், மூவாயிரம் பேருக்கு அப்பா மறைந்தாலும் அப்பா இருக்கிற அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மூவாயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஏன் பெட்டி வாங்கிட்டோம் அது வாங்கிட்டோன்னு சொல்கிறீங்களே, பெட்டி வாங்கியிருந்தா என் தம்பி இன்றைக்கி பன்னெண்டு வருஷமாக இருக்கிறான், ரெண்டே ரெண்டு படம் தான் நடிச்சிருக்கிறாப்புல. அந்த ரெண்டு படம் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் எங்கிட்ட பணம் இருக்குன்னா எவ்வளோ பெரிய டேரக்டர் சங்கர் இவங்களெல்லாம் வச்சு நாங்கள் எடுத்துருக்கலாமே. அப்படி பணம் வாங்கி மற்றவங்களை கொடுக்கல் வாங்கல் இருந்திருந்தால் அப்பா அன்னைக்கு இருக்கும்போதும் சரி இன்றைக்கி இருக்கிறதும் எவ்வளோ சொத்து மதிப்பு இருக்குன்னு நீங்கள் கணக்கிட்டு பாருங்கள். எந்த ஒரு இதுவும் இருக்காது. ஏம்னா எங்களோட சொந்த உழைப்பில் தான் இருக்குது. மக்களுக்கு நாங்கள் உழைக்கிறத கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். காலம் வரும், ஓடுத குதிரையில் தான் கெட்டுவாங்க பந்தயம்னு அப்பாவே சொல்லியிருக்காரு. அதனால் எங்களுக்குன்னு காலம் நேரம் வரும், அன்னைக்கு பாருங்கள் நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் செய்த தானம் தர்மம் நீங்கள் தான், மக்கள் சொத்து தான் என்று மிக அருமையாக சரமாரியாக விஜயபிரபாகரன் அவர்கள் தேமுதிக ஒரு நிர்வாகியின் தலைவர் விழாவில் பேசி.